வணக்கம் அவர்களே. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் வந்து பதினைந்து மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது பகடிவதை சம்பந்தமாகத்தான் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிரடியாக இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் அஹ், இவ்வளவு காலம் அஹ், இலங்கை கல் பல்கலைக்கழக வரலாற்றிலேயே முதல் முறையாக இவ்வளவு பேர் பதினைந்து பேருக்கு மேல அஹ், குற்றத்தடுப்பு புலனாய்வு துறையால வந்து இந்த மாதிரி அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றது முதல் தரம் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். இந்த ஆட்சியில சில விடயங்கள் புதிதாக நடக்கிற மாதிரி இதுவும் வந்து ஒரு புதிதாகத்தான் வந்து இருக்கின்றது. அது முக்கியமாக பகிடிவதை மாணவிகளும் வந்து இதில் அடக்கம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மொத்தமாக பதினைந்து பேரை தூக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் இப்ப விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அஹ் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு தான் பிள்ளைகளை படிக்க வச்சு இந்த மாதிரி ஒரு பல்கலைக்கழகங்களுக்கு வந்து அனுப்புகிறார்கள். எத்தனையோ கனவுகளோடு தான் பிள்ளைகளும் படிச்சு போகிறார்கள், அதுபோல பெற்றோர்களும் வந்து அனுப்புகிறார்கள். ஆனால் இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், அஹ் பகிடிவதை அப்படின்றது வந்து ஒரு அளவுக்கு முறை, அதாவது சாதாரணமாக இருக்கிறன்றது எல்லாருமே வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இது ஒரு கட்டத்தை தாண்டி ஒரு உளவியல் ரீதியான ஒரு பெரிய ஒரு மனநோயாகவே எடுபட்டிருக்கின்றது. இது என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தால், முதல் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு சாதாரண மனிதருக்கு வந்து இருக்கிற விஷயங்கள் தான் அது எல்லாமே இருக்கிறது தான். அப்படியான சில விடயங்கள் வந்து அஹ், குறிப்பிட்ட காலத்து வந்து தொடர்ச்சியாக வெளிக்காட்டாமல் மனதில் தேக்கி வைக்க தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ உதாரணமா எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் ஏ லெவல் படிக்க எந்த ஒரு குழப்படியும் செய்யாமல் எந்த ஒரு எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கொண்டு நீங்க ரெண்டரை வருஷமா தொடர்ச்சியாக படிக்க போறீர்கள். ஏனென்றால் நீங்க த்ரீ எடுக்கணும்னு சொல்லி. எல்லா மாணவர்களும் அப்படி இருப்பாங்களா? இல்ல. அவர்கள் அப்படி குழப்படி அப்பப்ப விட்டுக்கொண்டும் அப்பப்ப எல்லா சட்டையும் செஞ்சு கொண்டு தான் வந்து தனிமா இருக்க போறார்கள். ஆனால் சில பேர் வந்து அப்படி செய்ய மாட்டார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் சொல்லி சொன்னால், எல்லாத்தையும் அடக்கி மனசுக்குள்ள போட்டு வச்சு கொண்டிருப்பார்கள். ஒரு குழப்படியும் விடக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது, இப்படி நல்ல பிள்ளையா இருந்து படிச்சு பாஸ் பண்ணிடணும்னு சொல்லி. சரி என்றெல்லாம் பாஸ் பண்ணி முடிஞ்சு அவர்கள் வந்து கேம்பஸுக்கு போயிடுவார்கள். அதுக்கு பிறகு தான் வந்து அவைக்குள்ள வந்துக்கிட்ட அந்த குணம் வந்து வெளியில வரும். காரணம், அவை அந்த ரெண்டரை வருஷம் மூன்று வருஷமா தேக்கி வச்சிருந்தது எல்லாம் வந்து வெளியில வரப்போகுது. இதை விட முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் வந்து சாதாரணமாக மனிதர்கள் வந்து சமூக பிராணி. அவர்கள் ஊரிலேயோ தங்களை சுற்றி இருக்கிற இடத்தையும் இருக்க போறதில்லை. அவர்கள் அதை தாண்டி ஒரு புதிய ஒரு இடத்துல அந்த பல்கலைக்கழகத்துக்கு வரப்போகிறார்கள். அப்படி வரைக்கும் வந்து அவைக்கு மு- முழுமையான சுதந்திரம் ஒன்றுக்கு எல்லா குழப்படியும் விடுறதுக்கு. அப்ப ஏற்கனவே மனசுல தேக்கி படிப்புக்காண்டி தேக்கி வச்சிருந்தது அஹ் வ- புது இடம் பண்றதுக்காண்டியும் மற்றது ஒரு செட்டு ஒன்று சேரிக்க ஏற்கனவே அந்த செட்டில் எக்கச்சக்கமான ஆட்கள் இருப்பாங்க வித்தியாசம் வித்தியாசமாக. அதோட என்ன, போன பேட்ச் எங்களுக்கு செஞ்சது நாங்கள் செய்யலாம் இந்த முறை அப்படின்ற மாதிரி ஒரு பழக்கம் ஒன்று வந்து கொண்டு வர படைக்க என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், அது ஒரு பெரிய ஒரு தீவிரத்தன்மை அடையுது. தங்கள் அந்த மன வக்கிர மனதில் தேக்கி வைத்த வக்கிரங்கள் எல்லாத்தையும் வந்து தங்களுக்கு அடுத்ததாக வர்ற அந்த பட்ஜெட்டை வந்து காட்டி தீர்த்து கொள்கிறார்கள். இதுதான் உண்மையில நடக்குது. இதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னா, அவர்களும் ஒரு கட்டத்துல வந்து பழகிடும். ஓகே, இதை தர்றதை தரட்டும், நாங்கள் அடுத்த பட்ஜெட் வரைக்கும் அதை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் வந்து போகுது. அப்ப இந்த வக்கிரம் பிடிச்சவர்களுக்கு உண்மையில பிரச்சனை இல்லைன்னு சொன்னா வ- வாங்கி போட அடுத்த பட்ஜெட்ல கொடுத்துடுவார்கள். ஆனா இது எல்லாருக்கும் நடக்குமானடா இல்ல. மற்ற சாதாரண படிக்கணும் என்று உண்மையில வர்றார்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மனதில் எந்த வக்கிரமும் இல்லாமல் வர்றவைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு துன்பமா இருக்கும். ஆனால் என்ன, சூழல் போயிட்டம், இதை விட்டுட்டு வர இல்லாதுன்னு சொல்லி, இல்ல சமூக அழுத்தம், இதை விட்டுட்டு அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க, கேம்பஸை விட்டு வர இல்லாது. இப்ப இந்த மாதிரி அழுத்தங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னால பிள்ளைகள் என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால் அதில் விட்டு வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அஹ் படியங்களுக்கும் அதே தான் பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா, அப்படியே பழகிட்டாங்க அப்படிதான் இருக்கணும், கொஞ்ச நாளைக்கு சமாளிச்சு கொண்டு போவோம், இல்லது ஒரு சூழல் தானே. எல்லாருக்கும் இது நடக்குதுன்ற என்ன நடக்கும்னு சொல்லிச்சுன்னா, காமன் ட்ராக்கிங் மாதிரி தானே. எல்லாருக்கும் நடக்குதுன்றைக்கு அது மனம் வந்து என்ன சொன்னா அதை ஒப்பிட்டு பார்க்கும். ஓகே, எல்லாருக்கும் தான் நடக்குது, அப்ப நான் இதை சமாளிப்போம் அஹ் அப்படின்ற மாதிரி அதை தனிச்சு போறதுக்குரிய அந்த முடிவை வந்து எடுக்க விடாமலும் பண்ணிடும். ஆனால் என்ன, இது எல்லாமே வந்து அவர்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய உளவியல் தாக்கமாக உருவாக்குறது காரணம் இருக்கு, காரணமாக தான் அமையும். அஹ் ஜா யாழ்ப்பாணமாக இருக்கட்டும் சரி, இல்லை இலங்கையின் பல பகுதிகளில் இருந்த ஏற்கனவே இருந்த பல்கலைக்கழகத்தின் பகடிவத வரலாறுகள்ல பலர் இறந்து போயே இருக்கிறார்கள்னு கூட தான் சொல்லிக்கொள்ளலாம். அப்படியெல்லாம் இருந்தும் இந்த சட்டங்கள் வந்து பெரிய அளவில் பாயல. ஆனால் இந்த அரசாங்கத்துல பாயிறதுக்குரிய வழி இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் இது எப்படி வந்து இதை போ கொண்டு போகிறோம் என்று சொல்லி. அஹ் காரணம் இது எக்கச்சக்கமான ஒரு உளவியல் அஹ், மனநோய் க- மனநோய் தான் ஒவ்வொரு முறையுமே பரவுது. இது தானும் கெட்டு அடுத்தவனையும் கெடுக்கிற மாதிரி இது ஒரு வைரஸ் மருத்துவம் வந்து தொடர்ச்சியாக பரவி கொண்டே இருக்கிறது. இதுக்கு பின்னால பல அஹ், சமூக காரணிகள், நோய்கள் எல்லாமே வந்து இருக்கிறது. அதனால இதுக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல மருத்துவம் ஒன்று கட்டாயம் பார்த்தே ஆக வேண்டிய தேவை அஹ் இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு கட்டாயம் இருக்குது. பார்க்கலாம் இதை சரியா இதுக்கு ஒரு அஹ், சிகிச்சை வந்து கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி. இல்லையென்றே தொடர்ச்சியாக வந்து இதை வந்து தொடர்ச்சியாக கொண்டு நடத்த போகிறார் அப்படின்னு தான் சொல்லிக் கொள்ளணும். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் அந்த கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.